அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது தனுசு ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மூன்றாவது வீட்டில் ராகு பெரும்பாலும் சாதகமான இடமாகக் கருதப்படுகிறது. தைரியம், வலுவான தகவல் தொடர்பு திறன் மற்றும் முயற்சிகளில் வெற்றியைக் கொண்டு வருகிறது. இருப்பினும் இது கடினமான உடன்பிறப்பு உறவுகள் அல்லது சமநிலையில் இல்லாவிட்டால் தெளிவற்ற முடிவுகள் போன்ற சவால்களை முன்வைக்கலாம். மூன்றாவது வீட்டில் ராகு ஒரு வலுவான விருப்பத்தையும் தைரியத்தையும் வழங்க முடியும். தனிநபர்கள் சவால்களை சமாளிக்கவும் ஆபத்துக்களை எடுக்கவும் முடியும். எழுத்து, பேசுதல் மற்றும் சந்தைப்படுத்தல் ஆகியவற்றில் வலுவான திறன்களைக் கொண்ட தனிநபர்களை திறமையான தொடர்பாளர்களாக இந்த வேலைவாய்ப்பு உருவாக்க முடியும். சில ஜோதிடர்கள் இந்த வேலைவாய்ப்பு பல்வேறு முயற்சிகளில், குறிப்பாக தகவல் தொடர்பு, சந்தைப்படுத்தல் மற்றும் வணிகம் ஆகியவற்றில் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று கூறுகின்றனர். மூன்றாவது வீட்டில் உள்ள ராகு புதுமையான யோசனைகளையும் சுய வெளிப்பாட்டிற்கான விருப்பத்தையும் தூண்டும். வணிகம், சந்தைப்படுத்தல், விற்பனை மற்றும் ஊடகங்களில் இருப்பவர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாம் வீட்டில் ராகு சில சமயங்களில் உடன்பிறந்தவர்களுடன் தவறான புரிதல்கள் அல்லது மோதல்கள் ஏற்படலாம். இந்த வேலை வாய்ப்பு சில நேரங்களில் உறுதியின்மை அல்லது தெளிவான தேர்வுகளை செய்வதில் சிரமத்தை ஏற்படுத்தலாம். ஒன்பதாவது வீட்டில் உள்ள கேது ஆன்மீகத்தில் கவனம் செலுத்துவதையும், உலக விவகாரங்களில் இருந்து பற்றின்மையையும், கடந்தகால வாழ்க்கை அல்லது வழக்கத்திற்கு மாறான நம்பிக்கை அமைப்புகளில் சாத்தியமான ஆர்வத்தையும் பரிந்துரைக்கிறது. இந்த வேலைவாய்ப்பைக் கொண்ட நபர்கள் பாரம்பரிய மத நடைமுறைகள் அல்லது போதனைகளிலிருந்து பற்றின்மையை அனுபவிக்கலாம். அதற்குப் பதிலாக தனிப்பட்ட மற்றும் சுயபரிசோதனை ஆன்மீக பயணத்தை விரும்புகிறார்கள். இந்த வேலை வாய்ப்பு அறிவுக்கான வலுவான விருப்பத்தையும் குறிக்கலாம், குறிப்பாக வழக்கத்திற்கு மாறான அல்லது இரகசியத் துறைகளில் மற்றும் நிறுவப்பட்ட விதிமுறைகளை கேள்விக்குட்படுத்தும் போக்கு. ஒன்பதாவது வீட்டில் கேது பெரும்பாலும் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஆர்வத்தையும், பொருள் நாட்டம் மற்றும் உலக ஆசைகளிலிருந்து விலகும் போக்கையும் குறிக்கிறது. இந்த வேலைவாய்ப்பு கடந்த கால வாழ்க்கையுடன் வலுவான தொடர்பை பரிந்துரைக்கலாம். தனிநபர்கள் டெஜாவு அல்லது முறையான கற்றல் இல்லாமல் சில விஷயங்களைப் பற்றிய அறிவை உணரலாம். பாரம்பரிய மத அல்லது தத்துவ நம்பிக்கைகளை கேள்வி கேட்கும் அல்லது நிராகரிக்கும் போக்கு இருக்கலாம். ஆன்மீக புரிதலுக்கான தனிப்பயனாக்கப்பட்ட பாதையைத் தேடுகிறது. தனிநபர்கள் வழக்கத்திற்கு மாறான நம்பிக்கை அமைப்புகள், ஆழ்ந்த ஆய்வுகள் அல்லது மாற்று சிகிச்சை முறை நடைமுறைகளுக்கு ஈர்க்கப்படலாம். இந்த இடம் ஒரு குறிப்பிடத்தக்க ஆன்மீக பயணத்தைக் குறிக்கும். இது சுயம் மற்றும் பிரபஞ்சத்தைப் பற்றிய ஆழமான புரிதலுக்கு வழிவகுக்கும்.
நிறுவப்பட்ட நெறிமுறைகளை கேள்வி கேட்கும் அல்லது சவால் செய்யும் போக்கு காரணமாக அதிகார பிரமுகர்கள், குருக்கள் அல்லது ஆசிரியர்களுடன் சில சவால்கள் அல்லது முரண்பாடுகள் இருக்கலாம். வேலைவாய்ப்பு என்பது உள் வளர்ச்சி, சுயகண்டுபிடிப்பு மற்றும் தனிப்பட்ட மாற்றத்திற்கு வலுவான முக்கியத்துவத்தைக் குறிக்கும். ஒன்பதாவது வீட்டில் கேதுவுடன் தொடர்புடைய ஆன்மீக பயணம் சில நேரங்களில் தனிமையாக உணரலாம், ஆனால் இது ஒரு தனித்துவமான மற்றும் பலனளிக்கும் பாதையாகும். கேது ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் போது, அதற்கு எதிரில் இருக்கும் ராகு மூன்றாம் வீட்டில் இருக்கும். இது தொடர்பு, எழுத்து மற்றும் தகவல் பரவல் ஆகியவற்றில் வலுவான கவனம் செலுத்துவதை பரிந்துரைக்கிறது. இது வழக்கத்திற்கு மாறான அல்லது புதுமையான முறைகள் மூலம் சாத்தியமாகும். நான்காவது வீட்டில் சனி வீடு, குடும்பம் மற்றும் உணர்ச்சி ஸ்திரத்தன்மை தொடர்பான சவால்களைக் குறிக்கலாம், ஆனால் இது பின்னடைவு மற்றும் உள் வலிமையை வளர்க்கிறது. ஆரம்பகால வாழ்க்கை கஷ்டங்களால் குறிக்கப்பட்டாலும், இந்த வேலைவாய்ப்பின்மை ஒரு வலுவான பொறுப்புணர்வு மற்றும் பிற்கால வாழ்க்கையில் நிலையான, பாதுகாப்பான வீட்டுச் சூழலை உருவாக்குவதற்கான விருப்பத்திற்கு வழிவகுக்கும். நான்காம் வீட்டில் உள்ள சனி தாயுடன் ஒரு சவாலான உறவைக் குறிக்கலாம் அல்லது உணர்ச்சி ரீதியான தூரம் அல்லது பொறுப்புகளால் குறிக்கப்பட்ட குழந்தைப் பருவத்தைக் குறிக்கலாம். தனிநபர்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் சிரமப்படலாம் அல்லது அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு தடை உணர்வை உணரலாம். வசதியான மற்றும் நிலையான வீட்டுச் சூழலை உருவாக்குவதில் தாமதங்கள் அல்லது தடைகள் இருக்கலாம். சனியின் தாக்கத்தால் மன உளைச்சல் அல்லது தனிப்பட்ட விஷயங்களில் திருப்தியின்மை ஏற்படலாம். சனி இறுதியில் சொத்து மற்றும் செல்வத்தைப் பெற வழிவகுக்கும் என்றாலும், அது கடின உழைப்பு மற்றும் தாமதமான திருப்தி மூலம் வரக்கூடும். இந்த வேலைவாய்ப்பைக் கொண்ட தனிநபர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் எதிர்கொள்ளும் சவால்களின் காரணமாக உள் வலிமை மற்றும் பின்னடைவு ஆகியவற்றின் வலுவான உணர்வை அடிக்கடி வளர்த்துக் கொள்கிறார்கள். நான்காம் வீட்டில் உள்ள சனி குடும்பம் மற்றும் வீட்டிற்கு ஒரு வலுவான கடமை மற்றும் பொறுப்புணர்வு உணர்வைத் தூண்டும். இந்த வேலை வாய்ப்பு ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு மற்றும் வாழ்க்கைக்கான அடிப்படை அணுகுமுறை ஆகியவற்றை வளர்க்கும். காலப்போக்கில் தனிநபர்கள் ஒரு நிலையான மற்றும் பாதுகாப்பான வீட்டுச் சூழலை உருவாக்க கடினமாக உழைக்கலாம், பெரும்பாலும் அவர்களின் குழந்தை பருவ அனுபவங்களுக்கு விடையிறுப்பாகும். ஏழாம் வீட்டில் உள்ள வியாழன் பொதுவாக ஒரு அதிர்ஷ்டமான மற்றும் இணக்கமான திருமணத்தை குறிக்கிறது. இது நம்பிக்கையையும் ஞானத்தையும் நிறைவான உறவுக்கான வலுவான விருப்பத்தையும் கொண்டு வர முடியும். இருப்பினும், ஒட்டுமொத்த விளக்கப்படம் மற்றும் பிற கிரக தாக்கங்களின் அடிப்படையில் குறிப்பிட்ட விளைவுகள் மாறுபடும். ஏழாம் வீட்டில் உள்ள வியாழன் பெரும்பாலும் மனைவி அல்லது துணையுடன் அன்பான மற்றும் ஆதரவான உறவைக் குறிக்கிறது.
இந்த வேலை வாய்ப்பு உள்ள நபர்கள் தங்கள் வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பதில் நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் இருப்பார்கள். யுபைட்டர் ஒரு ஆன்மீக, நேர்மையான மற்றும் தூய்மையான மனைவியைக் குறிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு திருமணத்திற்குப் பிறகு செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வரும். இது இளம் வயதிலேயே திருமணத்திற்கான விருப்பத்தை அல்லது வாழ்க்கையின் ஆரம்பத்தில் குடியேறுவதற்கான வலுவான விருப்பத்தை குறிக்கலாம். எட்டாவது வீட்டில் சூரியன் ஆன்மீகம், ஜோதிடம் மற்றும் மரணத்தின் மர்மங்கள் உட்பட வாழ்க்கையின் மறைக்கப்பட்ட அம்சங்களை ஆராய்வதில் ஈர்க்கப்பட்ட ஒரு நபரைக் குறிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு மாற்றம் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையும் கொண்டு வரலாம். இது நேர்மறை மற்றும் எதிர்மறையான திடீர் நிகழ்வுகளுடன் தொடர்புடையதாக இருந்தாலும், அது தன்னையும் உலகத்தையும் பற்றிய ஆழமான புரிதலுக்கும் வழிவகுக்கும். எட்டாவது வீடு மாற்றம், இறப்பு மற்றும் மறுபிறப்பு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. மேலும் இங்குள்ள சூரியன் குறிப்பிடத்தக்க தனிப்பட்ட மாற்றங்கள் மற்றும் அவர்களின் உள் சுயத்தின் ஆழமான ஆய்வுக்கு உட்பட்ட ஒரு நபரைக் குறிக்கலாம். இந்த இடம் ஜோதிடம், தந்திரம், மாயவாதம் மற்றும் பிற மறைக்கப்பட்ட அல்லது எசோதெரிக் விஷயங்களில் ஒரு மோகத்தைக் குறிக்கும். எட்டாவது வீடு நீண்ட ஆயுளையும் திடீர், எதிர்பாராத நிகழ்வுகளையும் நிர்வகிக்கிறது. இது நேர்மறை மற்றும் எதிர்மறையாக இருக்கலாம். எட்டாவது வீடு பகிரப்பட்ட வளங்கள், பரம்பரை மற்றும் பிறரின் பணம் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. மேலும் இங்குள்ள சூரியன் இந்த விஷயங்களைக் கையாளும் நபரைக் குறிக்கலாம். எட்டாவது வீட்டில் சூரியன் சில நேரங்களில் உடல்நலப் பிரச்சினைகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம், குறிப்பாக பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லது மோசமாக இருந்தால். பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால், அது பொதுவாக ஒருவரின் தொழில் மற்றும் பொது வாழ்க்கையில் ஒரு வலுவான உந்துதலையும் லட்சியத்தையும் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு வெற்றி மற்றும் அங்கீகாரத்தை அடைவதில் கவனம் செலுத்தும் தொழில்முறை முயற்சிகளுக்கு ஒரு துடிப்பான மற்றும் உறுதியான அணுகுமுறையை குறிக்கிறது. கர்ம பாவம் என்றும் அழைக்கப்படும் பத்தாம் வீடு ஒருவரின் தொழில், பொது பிம்பம் மற்றும் சமூக அந்தஸ்துடன் தொடர்புடையது. செவ்வாய் இங்கே இந்த பகுதிகளை பெருக்கி தனிநபரை லட்சியமாகவும் உறுதியுடனும் அவர்களின் தொழில்முறை இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்தவும் செய்கிறது. செவ்வாய் என்பது ஆற்றல், செயல் மற்றும் உறுதியுடன் தொடர்புடைய ஒரு உமிழும் கிரகம். பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் போது அது தனிநபரை ஒரு இயற்கையான தலைவராகவும் பொறுப்பேற்று விஷயங்களைச் செய்ய பயப்படாத ஒருவராகவும் மாற்றும். பத்தாம் வீட்டில் செவ்வாய் வெற்றியைக் கொண்டுவர முடியும் என்றாலும் அது சவால்களுக்கும் வழிவகுக்கும். தனிநபர் அதிகப்படியான ஆக்ரோஷமானவராகவோ அல்லது கோருபவராகவோ கருதப்படலாம். இது மேலதிகாரிகள் அல்லது சக ஊழியர்களுடன் மோதலை ஏற்படுத்தும். புதன் ஏழாம் வீட்டில் இருப்பதால் அது உறவுகள், தொடர்பு மற்றும் வணிக கூட்டாண்மைகளில் வலுவான செல்வாக்கைக் குறிக்கிறது.
இந்த நிலையில் உள்ள நபர்கள் பெரும்பாலும் திறமையான தொடர்பாளர்களாகக் காணப்படுகிறார்கள், குறிப்பாக வணிகத்தில், மேலும் அறிவுபூர்வமாகத் தூண்டும் மற்றும் ஈடுபாடு கொண்ட கூட்டாளர்களைத் தேடலாம். இந்த நிலைப்பாடு உறவுகளில் விஷயங்களை அதிகமாகச் சிந்திக்கும் அல்லது அதிகமாக பகுப்பாய்வு செய்யும் போக்கையும் குறிக்கலாம், ஆனால் பொதுவாக திருமணத்தில் மன ரீதியாக வலுவான பிணைப்பைக் குறிக்கிறது. ஏழாம் வீட்டில் உள்ள புதன் தொடர்புத் திறன்களை மேம்படுத்துகிறது, இது பேச்சுவார்த்தைகள் மற்றும் விவாதங்களில் நபர்களை திறம்பட ஆக்குகிறது. தனிநபர்கள் புத்திசாலி, நகைச்சுவையான மற்றும் ஈடுபாடுள்ள உரையாடல்களை அனுபவிக்கும் கூட்டாளர்களைத் தேடலாம். இந்த நிலைப்பாடு வலுவான வணிகத் திறன்களைக் குறிக்கலாம், குறிப்பாக பேச்சுவார்த்தை மற்றும் கூட்டாண்மைத் துறைகளில். இந்த நிலைப்பாடு புரிதல் மற்றும் மன்னிப்பு உணர்வை வளர்க்கும், இது மிகவும் சமநிலையான மற்றும் நீடித்த உறவுகளுக்கு வழிவகுக்கும். ஏழாம் வீட்டில் உள்ள புதன் நிதி ஆதாயங்கள் மற்றும் செழிப்புடன் இணைக்கப்படலாம், குறிப்பாக வணிக முயற்சிகள் மூலம். சுக்கிரன் ஏழாவது வீட்டில் இருந்தால், அது பொதுவாக உறவுகள் மற்றும் திருமணத்தில் நேர்மறையான செல்வாக்கைக் குறிக்கிறது. இந்த நிலையில் உள்ள நபர்கள் இணக்கமான மற்றும் நிறைவான திருமண வாழ்க்கையை அனுபவிக்கலாம், தங்கள் துணையுடன் வலுவான பரஸ்பர புரிதல் மற்றும் வெற்றிக்கான அதிக வாய்ப்புடன் காதல் திருமணங்களுக்கான சாத்தியக்கூறுகளை அனுபவிக்கலாம். ஏழாவது வீட்டில் சுக்கிரன் பெரும்பாலும் வலுவான, அன்பான மற்றும் சமநிலையான உறவுகளை உருவாக்குவதற்கான இயல்பான விருப்பத்தைக் குறிக்கிறது. இது கூட்டாளர்களிடையே வலுவான பிணைப்பு மற்றும் பரஸ்பர புரிதலுடன் நேர்மறையான மற்றும் நிறைவான திருமண வாழ்க்கையைக் குறிக்கிறது. இந்த இடம் காதல் மற்றும் பாச இயல்பைக் குறிக்கலாம், காதல் திருமணங்களை நோக்கிய போக்கைக் கொண்டிருக்கலாம். காதல் மற்றும் அழகின் கிரகம் என்று அழைக்கப்படும் சுக்கிரன் தனிநபருக்கு ஒரு கவர்ச்சிகரமான ஆளுமை மற்றும் வசீகரத்தை அளிக்க முடியும். சுக்கிரனின் செல்வாக்கு நிதி செழிப்பையும் மிகுதியையும் கொண்டு வரும்.